எல்சியூ சினிமாட்டிக் யூனிவர்ஸ், அதாவது lokesh சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படிங்கிற விஷயம் தான். ஸோ இந்த விஷயத்தை lokesh தன் படங்களில் புகுத்த ஆரம்பித்தார். முதல் படமான மாநகரமாகட்டும், மூன்றாவது படமான மாஸ்டர் ஆகட்டும், இதெல்லாம் வந்து எல்சியூவில் வராதுங்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பர் ஸ்டார் rajinikanth வச்சு அவர் இயக்கி முடிச்சிருக்கிற ஆகஸ்ட் பதினாலாம் தேதி பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆக போகிற கூலி படமும் ஒரு எல்சியூ படம் கிடையாது, ஸ்டாண்டர்ட் படம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போல்லாம் இல்லைப்பா, சஸ்பென்ஸாக வச்சிருக்காரு, திடீர்னு பார்த்தா அது வந்து எல்சியூவா இல்லையான்னு படம் பார்க்கும் போது தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதை விட்டுருவோம். ஆனால் எல்சியூ அப்படின்னாவே கார்த்தியோட கைதியும் நம்ம கமலோட விக்ரம் டூ தான் அடங்கும். leo வையும் பார்த்தீங்கன்னா எல்சியூவில் சேர்த்திட்டாரு நம்ம lokesh kanagaraj அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்ஸில் என்னென்ன படம் இருக்கும்போது அவரே சொன்னது விக்ரம் த்ரீ, அதாவது விக்ரம் ரிட்டர்ன்ஸ் அந்த பேர் அந்த படம் இருக்குது, கைதி டூ இருக்குது, ரோலக்ஸ் கூட பார்த்தீங்கன்னா அது வந்து தனியாக இருக்குது, அது ஸ்டாண்டர்ட் படம்னு சொல்ல முடியாது, அதே சமயத்தில் எல்சியூ இல்லைன்னு சொல்ல முடியாது, அதை விட்டுருவோம். ஆனால் இன்னொரு படத்தையும் lokesh kanagaraj எல்சியூன்னு சொன்னார். அவர் தயாரிக்க அவர் இயக்காத படத்தை என்ன படம்னா நம்ம raghava lawrence மாஸ்டர் நடிச்சிட்டு இருக்கிற benz அப்படிங்கிற படத்தை. ஏன்னா இந்த படத்தை ரெமோ டைரக்டர் இருக்காரு பார்த்தீங்களா, நம்ம பாக்யராஜ் கண்ணன், அவர் தான் டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு, lokesh சார் தயாரிக்காரு. ஆனாலும் கூட இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் வந்து நம்ம lokesh சினிமாட்டிக் யூனிவர்ஸில் வருதுங்கிறாங்க. காரணம் lokesh kanagaraj தான் ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ இந்த benz படமும் எல்சியூன்னு தெரிஞ்சிருச்சு. அதில் இன்னொரு ஸ்வீட் சர்ப்ரைஸ் என்ன தெரியுமா, இந்த படத்துக்குள்ள இன்னொரு மகத்தான ஒரு செம்மையான ஒரு ஹீரோ உள்ள வந்திருக்காரு. நம்ம யாரு, நிவின் பாலி தான். அவர் பார்த்தீங்கன்னா நேரம் பிரேமம் அப்படி இப்படின்னு அசத்துனார் பத்து வருஷமா மலையாள சினிமாவில் தவிர்க்கவே முடியாத ஒரு ஹீரோ அப்படின்னு ஆயிட்டாரு. அவர் தான் இந்த benz படத்துலையும் மிக முக்கியமான ஒரு கீ ரோல் பண்றாரு. ஸோ ஒரு பக்கம் benz எல்சியில் வந்துருச்சு, நம்ம நிவின் பாலியும் lokesh சினிமாட்டிக் யூனிவர்ஸில் வந்துட்டாரு. ஸோ கமல், கார்த்தி இவங்க கூட நிவின் பாலியும் உள்ளே வந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் எல்சியூவில் நம்ம benz படம் எப்படியெல்லாம் சிறப்பான தரமான சம்பவம் பண்ண போகுது அப்படின்னு.